தற்போது மேஷம் ராசிக்காரர்களுக்கு குபேரயோகம் ராஜயோகம் என்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். தற்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழையவிருக்கிறார். சுக்கிரன் பலம் பொருந்திய அமைப்பில் உச்சநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது அவருடைய பயண காலகட்டத்தின் இறுதி நேரம் என்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக அமைவதற்கான அருமையான அபரிவிதமான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, விளையாட்டுத் துறை, அரசியல் துறை என பல்வேறு விதங்களான விஷயங்களில் உங்களுடைய திறமைகளுக்கு கண்டிப்பாகவே அபரிவிதமான அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் பதக்கங்களும் உங்களை தேடி வரும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகளும் அங்கீகாரமும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உச்சநிலையை நோக்கி வெற்றிப்பாதையில் நகர்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மேஷம் ராசிக்காரர்களுக்கு உறுதி செய்கிறார். நீங்கள் எதிர்பாராத வாய்ப்புகளும் அங்கீகாரங்களும் கிடைப்பது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைத்து அடுத்தகட்ட உச்சநிலையை நோக்கி பயணிக்க தைரியத்துடன் துணிச்சலுடன் துரிதமாக துல்லியமாக கையாளக்கூடிய வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை கண்டிப்பாகவே சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உச்சநிலையில் ராசிக்கு 12ஆம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய செயல்பட வேண்டிய ஆற்றல்களை அள்ளிக் கொடுப்பது மட்டுமில்லாமல் அதைவிட அதிக அளவிலான அபரிவிதமான பிரம்மாண்டமான நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான விரய செலவுகளையும் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஆற்றல்களையும் சுக்கிரன் வாரி வழங்குகிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் நீங்கள் வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், நிலம், வீடு, சொத்து, வீட்டுமனை போன்ற பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டால் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். மேஷம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதரகாரகன் என போற்றப்படக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 4ஆம் இடத்திற்குள் இந்த தருணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்குள் பயணிக்கக்கூடிய செவ்வாய் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய நீங்கள் எதிர்பாராத சிறப்பு வாய்ந்த நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளுக்கான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்கள் போன்ற எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களும் உடைத்தெறியப்பட்டு எந்தவிதமான பணிகளையும் அவசரப்படாமல் முன்கோபப்படாமல் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செயல்படாமல் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை அதிர்ஷ்டங்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதித் தருவாயில் பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான உடல் உபாதைகள், உடல் நோய்கள் என உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள், தொல்லைகள், தொந்தரவுகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் நிகழவேண்டிய பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் செய்வதற்கான முயற்சிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், இக்கட்டுகள், காரியத்தடை தாமதங்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்குவதற்கான நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் செவ்வாயால் பலம் பெறுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்களும் மன அழுத்தங்களும் அலச்சல்களும் குறையும். பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட செய்து முடிப்பதற்கான நல்லபல சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான பணிகளில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் செவ்வாய் வாரி வழங்குகிறார். உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் மட்டுமில்லாமல் தாய் வழி வந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்லபல அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற மனசங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் விலகி ஒற்றுமை பலப்படும். உற்றார் உறவினர்கள், குடும்பத்தார்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்கள் என எல்லோரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த சிரமங்களும் கஷ்ட நஷ்டங்களும் நீங்கி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை மேலோங்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பிரம்மாண்டமாக அபரிவிதமாக முழுமையாக ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் கண்டிப்பாகவே கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே சூரியனும் புதனும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறது. இந்த மாதிரியாக நவக்கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் குபேரயோகம் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.
மேஷம் ராசிக்காரர்களுக்கு 9 கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான அபரிவிதமான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் குபேர ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய மாற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் பெரும்பான்மையான கிரகங்கள் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சியோகங்களுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் குபேரராஜயோகம் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை நவக்கிரகங்களின் சஞ்சார இருப்புகள் துல்லியமாக தெள்ளத் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. நவகிரகங்களிலேயே பலம் வாய்ந்த நடுநிலை தவறாத நீதி தவறாத நாயஸ்துரான நீதிமானான சனி மேஷம் ராசிக்காரர்களின் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தை ஏற்படுத்தினாலும் கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் தான் ஆட்சிபலத்துடன் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சனி. எனவே சனி 12ஆம் இடத்திற்கான பலன்களையும் 11ஆம் இடத்திற்கான பலன்களையும் இரட்டிப்பு தன்மையோடு உங்களுக்கு வாரி வழங்குவது அதிர்ஷ்டமாகும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டகாரகரான ராகு சஞ்சரிக்கிறார். எனவே வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பாராத இதுவரையில் கண்டிராத அளவில் அபரிவிதமாக நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக அமையக்கூடிய விதத்தில் ராகு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எப்படிப்பட்ட சிக்கல்களும் சிரமங்களும் சங்கடங்களும் இக்கட்டுகளும் அதிகமாக இருந்தாலும் அவை அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த அருமையான மாற்றங்களை காண முடியும். ராகுவால் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. ஏனெனில் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு என்பது மட்டுமில்லாமல் ராகுவை ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பலமாக பார்வையிடுகிறார். இது சிறப்பு. ராகு லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து ஏற்படுத்தக்கூடிய நல்ல பலன்களை விட 10-15 மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் இந்த தருணங்களில் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் குபேரயோகம் ராஜயோகம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாகவே உண்டு. உத்தியோகம் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சிகளுக்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தொழில் வியாபாரத்தில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் என நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது என்பதை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டு பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார்.
பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இரத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், ஹீமோகுளோபின் குறைவு, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் என்பது மட்டுமில்லாமல் எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், கற்பனையான பயம் என எல்லாவிதமான சங்கடங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்படும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து உண்டு. ஆன்மீகச் சுற்றுலாக்கள் சென்று வருவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இனிதாக நிறைந்து கைகூடி வருவதற்கான சூழ்நிலைகள் நிறைந்து உள்ளது. நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் தன்னுடைய பார்வைகளால் பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பான அம்சமாகும். இந்த தருணங்களில் குருவின் பார்வை காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்களும் பண தன வரவுகளும் நிறைந்தவைகளாக அமையும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். எல்லா பணிகளிலும் காரிய வெற்றிகள் உறுதியாக உண்டு. தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் அனுகூல பலன்கள் உண்டு. தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய பூர்வ புண்ணியத்தால் ஏற்பட வேண்டிய நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் போன்ற எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகும் என்பதை குரு தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். மனோகாரகன் உடல்காரகன் என்று திகழக்கூடிய சந்திரனைப் பொறுத்தமட்டில் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம், ஜென்மராசி ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் போன்ற மேலும் பல இடங்களை பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். 26ஆம் தேதிக்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே குபேரயோகம் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு.